ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. MAYILOSAI யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தா வெள்ளிக்கிழமை 4:01:46 துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திருக்கணிதம் அதன்படியும் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் 6:42க்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. 2ல் அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி 2ஆம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் 17/11 அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. கும்பராசி அன்பர்களே, குடத்தில் இட்ட விளக்குன்னு சொல்வா இல்லையா, ரொம்ப குவைட்டாக இருக்கும். அதில் சில பேர் பொறாமையாகவும் இருப்பா, ஜலசி மைண்டடுன்னு சொல்லுவா. சில பேர் கும்பராசிக்கு ஜலசி மைண்டடு உண்டும்பா. இல்லை, அப்படி இல்லை. அது முக்கியமாக சதய நட்சத்திரத்துக்காரன், ராகுவோட நட்சத்திரம், அடுத்த வாழை பார்த்து கொஞ்சம் இது பண்ணுறது, பூரட்டாதிக்கும் அந்த இது இருக்கும், தன்மை இருக்கும். பட் ஆக்சுவலாக வந்து இயலாமையினால் வர்றது எல்லாருக்கும் வராது, அத்தனை பேரையும் நம்ம சொல்ல முடியாது, ப்ளேம் பண்ண முடியாது. ஆனால் கும்பராசிக்காரமா அவளுக்கு கொஞ்சம் செல்பிஷ் இருக்கும், அதனால் அப்படி சொல்லுவா, தன்னை முதல்ல பார்த்துப்பா. அதனால இந்த கும்பராசிக்கு 10ல் சூரியன் வந்திருக்கு. 10ல் சூரியன் வரும்போது அரச வெகுமானம், ராஜ வெகுமானம்னு சொல்லுவா. வேலை பார்க்குறவாளுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், அல்லது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறவாளுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கலாம். இன்னொன்று வந்து இந்த இதை வந்து 4ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்கிறது. வீடு வாங்குகிற யோகம் இருக்கலாம். இது வரைக்கும் பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நடக்கலை அப்படின்னா வீடு வாங்கலாம். தொழில் பண்ணுறவாளுக்கு புதிய ஆர்டர்கள், வெளிநாடு ஆர்டர்கள் கூட கிடைக்கலாம். கடல் கடந்து அந்த பக்கத்துலேருந்து ஆர்டர் வரலாம். அதே மாதிரி பெண்களுக்கு, ரொம்ப முக்கியமாக பெண்களுக்கு மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும்ப்பா, அவளுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். வீட்டில் கல்யாணம் வரலாம், அதில் உங்களை மதிக்கலாம். அதே மாதிரி 8ல் கேது இருக்கு, 2ல் ராகு இருக்கு. அப்படியே பாம்புக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பயத்தை கொடுக்கும். நீங்கள் பயத்திலனால தான் தப்பு எல்லாம் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். காமனாவே கும்பராசியில் பிறந்தவா சர்வதோஷம் இருக்குது சார் எனக்கு, ஜோசியர்லாம் வந்து நாகதோஷம் இருக்குன்னு சொல்கிறா, சர்வதோஷம் இருக்குன்னு சொல்கிறா. மாணவர்கள், கும்பராசியில் இருக்கிற மாணவர்கள், புதன் ஏன்னா 10ல் இருக்கு, கொஞ்சம் வக்கிரியா இருக்கு, படிக்கும்போது மறந்து போயிடும். அப்போ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஓகே, சரஸ்வதி நமஸ்துப்பியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா அப்படின்னு சொல்லலாம். படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உட்காந்து கீழே உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பரீட்சைக்கு படிக்கிறீங்க, டெய்லியே படிக்கிறீங்க, அதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி ஒரு 9 தடவை சொல்லுங்க. இல்லை சார் நான் வந்து அயக்ரீவரை இது பண்ணுவேன் அப்படின்னா, ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானம் அயக்ரீவம் உபாஸ்மகே, இதை 9 வாட்டி சொல்லிட்டு தினம் இதை சொல்லிட்டு படிங்க. மற்றவாளுக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. உடம்பு சரியில்லாத வயசானவாளுக்கு கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். இந்த கும்பராசிக்கு ஓரளவுக்கு பலன் நன்னா இருக்கும். ஒரு 70% நன்னா இருக்கும். நல்லது நடக்கும், வீட்டில் நல்லது நடக்கும், சுபம் நடக்கும், கல்யாணம் வரலாம், குழந்தை பிறக்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய நடக்கும். மருத்துவ சிகிச்சை நல்லதாக கிடைக்கலாம். இப்படி எல்லாம் இருக்குது. பொதுவாக இந்த கும்பராசிக்கு பெரிய கஷ்டங்கள் இல்லை. வார்த்தைகள் கொஞ்சம் இதுவாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும், பயத்தில் தப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கான இது ஏன்னா சர்ப்பம், இந்த சர்பதோஷம் இயற்கையாக ஜாதகத்திலேயே சர்பதோஷம் இருக்கிறவாளுக்கும் மற்றவாளுக்கும் அது என்னென்ன மருத்துவ கடவுள் தத்தாத்திரேயர், தன்வந்திரி, தன்வந்திரியோட இன்னும் ஆக்சுவல் நேம் வந்து தத்தாத்திரேயர், விஷ்ணு அம்சம் சொல்வா, அத்திரி மகரிஷியோட பிள்ளை, ரிஷிகளுக்கெல்லாம் தலைவர். அவருடைய பேரை உச்சரிக்கணும். ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நம. ஆஸ்திகம்னா பிலீவ், நம்பிக்கை, ஃபைட், நம்பணும். யாரை நம்பணும்? முனிகளுக்கெல்லாம் ரிஷியான தத்தாத்திரேயாவை நம்பணும், அவரை நமஸ்கரிக்கணும். அதுதான் அன்ரூத். அன்பிலீவு அப்படின்னா நாஸ்திகம். ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நம அப்படின்னு காத்தால குளிச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்று 108 வாட்டி இந்த மாதம் ஃபுல்லாக சொல்லுங்க, லைஃப் லாங்குன்னு சொல்லலாம், நன்னாவே இருக்கும். அப்புறம் சார் எனக்கு வந்து இதெல்லாம் சேவிக்கிறேன், அதெல்லாம் பண்ணுறேன், ஆனால் சில நாள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்க. அது என்னென்ன ஒரு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், தாரா பலன். அந்த தாரா பலன் என்னென்னா, தாரான்னா நட்சத்திரம். இது காமனாகவே நித்தியப்படியே ஒர்க் ஆகும், இந்த மாதத்துக்குன்னு இல்லை, எல்லா மாதத்துக்குமே ஒர்க் ஆகும். அது என்னென்னா, இப்போ அஸ்வினி 1வது நட்சத்திரம், ரேவதி 27வது நட்சத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லிஸ்ட்டை எழுதிக்கோங்க. அதில் உங்களுடைய நட்சத்திரம் 1வது நட்சத்திரம். கும்பராசியில் என்ன இருக்குது? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டம் 1வது நட்சத்திரம், ஓகே. திருவோணம் 27வது நட்சத்திரம், சதயம் 1வது நட்சத்திரம், அவிட்டம் 27வது நட்சத்திரம், பூரட்டாதி 1வது நட்சத்திரம், சதயம் 27. அப்படி அப்படி வரிசைப்படுத்திக்கோங்க, 1 2 3 4. அதில் 1 3 5 7 10 12 14 16 19 21 23 25 இந்த நட்சத்திரத்தை ரவுண்ட் பண்ணிட்டு காலண்டரில் அந்த நட்சத்திர நாட்களில் புது முயற்சிகள் வேண்டாம், நார்மலாக பண்ணலாம். இப்போ எமர்ஜென்சியாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து யோசித்து குலதெய்வத்தை சேவிச்சுட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப நன்னா இருக்கும். ஒரு 70% கிட்ட நல்லாவே இருக்கும். புது விஷயங்கள் நடக்கும், முயற்சிகள் பலிதமாகும். நாராயணம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.